Superstar ரஜினிகாந்தை வாழும் தெய்வமாக வழிபட்டு கோவில் கட்டி வேட்டையின் கொலு வைத்து கொண்டாடும் மதுரை திருமங்கலம் குடும்பம். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் உள்ள கார்த்திக் குடும்பமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வாழும் தெய்வமாக கொண்டாடி வருகிறது. அது மட்டுமல்ல, ரஜினிகாந்திற்கு அழகிய பலவண்ணம் தீட்டப்பட்ட சிலைகளையும் கார்த்திக் கடந்த ஆண்டு அமைத்து ஒரு தனி அறையில் தினமும் அவரது நீண்ட ஆயுளுக்கும் ஆரோக்கியத்திற்கும் பிரார்த்தனை செய்து வருகிறார். அவர் மட்டுமல்ல, அவரது குடும்பத்தினர் அனைவருமே இந்த ரஜினி கோவிலை அழகுற அமைப்பதிலும் கார்த்திகிற்கு முழு ஆதரவு அளிப்பதுடன் அந்த ரஜினி கோவிலை பராமரிப்பதிலும் அவருக்கு தினமும் உதவி வருகிறார்கள். ரஜினிகாந்த் கோவிலை கடந்த ஆண்டுதான் அவரது ரசிகரான கார்த்திக் கட்டியுள்ளார். தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே ரஜினிக்கு கோவில் கட்டிய ஒரே தீவிர ரசிகர் என்ற பெருமை அவருக்கு உண்டு என்று சொல்லலாம். ரஜினியின் எளிமை, அவர் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் தனது குடும்பத்தின் மீது அவர் வைத்திருக்கும் மரியாதை, குறிப்பாக அவரது அண்ணன் சத்யநாராயணன் மீது இருக்கும் அளவு கடந்த பாசம், அவரது வெளிப்படையான பேச்சு ஆகியவை தன்னை வெகுவாக கவர்ந்தது என்று ரஜினி ரசிகர் கார்த்திக் உணர்ச்சி பெருக்குடன் கூறுகிறார். ரஜினிகாந்த் நடித்த அபூர்வ ராகங்கள் முதல் கூலி படம் வரையிலான ஸ்டில்கள், ஸ்டிக்கர்கள், பேனர்கள் ஆகியவற்றை கொண்டு அழகான நவராத்திரி கொலுவை தற்போது அவர் அமைத்துள்ளார். இதில் சூப்பர் ஸ்டார் நடித்த நூற்றி எழுபத்தோரு படங்களின் ஸ்டில்கள், கட்டவுட்டுகள் அழகாக கொலுப்படிகளில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. இது காண்போரை நிச்சயம் ஈர்க்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உள்ளூர் மட்டுமல்ல, பெங்களூரு, கன்னியாகுமரி மற்றும் பல்வேறு இடங்களிலிருந்து ரசிகர்கள் கார்த்திகை வியந்து பாராட்டி வருகிறார்கள். மேலும் ரஜினிகாந்த் நீண்ட காலம் ஆரோக்கியத்துடன் நலமாக வாழ வேண்டும் என்றும் இந்த நவராத்திரியில் பிரார்த்தனை வைத்திருக்கிறார்கள். ரஜினிகாந்த் சிலைக்கு எதிரே ஒரு ரஜினிகாந்த் சிலைக்கு எதிரே ஒரு பெரிய கழுகு சிலையும் உள்ளது. பறவைகளின் அரசன் கழுகு. அது மழை பெய்யும் பொழுது மழையில் நனையாமல் இருக்க எந்த மரத்தின் பகுதிகளிலும் ஒதுங்கு ஒதுங்குவது இல்லை. அது மழை மேகத்திற்கு மேலே பறந்து மழையில் நனையாமல் கம்பீரமாக வானில் வலம் வரும். அதே போல்தான் தலைவர் ரஜினிகாந்த் என்றைக்கும் திரைவானில் சூப்பர் ஸ்டாராக திகழ்வதை அடையாளப்படுத்தவே இந்த கழுகு சிலையை அமைத்துள்ளேன் என்றும் கார்த்திக் குறிப்பிட்டுள்ளார்.
அருள்மிகு ரஜினி கோவிலில் நவராத்திரியை முன்னிட்டு கொலு வச்சிருக்கிறோம். நார்மலாக கோயிலில் சாமிக்கு கொலு வச்சிருப்பாங்க. இங்கே எங்களுக்கு ரஜினி தான் தெய்வம், ரஜினி தான் சாமி, எங்கள் குலசாமி. அதனால தலைவரையே என்னது கொலுவா வச்சிருக்கிறோம். தலைவர் நடித்த ஒன்றாவது படமான அபூர்விலேருந்து கூலி வரையான அனைத்து ஸ்டில்லையும் எடுத்து செலக்ட் பண்ணி அதை கட் பண்ணி கொலு வச்சிருக்கோம். இந்த கொலுவில் குறிப்பிட வேண்டிய அம்சம் என்ன கேட்டீங்கன்னா, இதில் ஃப்ளெக்ஸ்லையும் இருக்கும், ஃபோட்டோலையும் இருக்கு, அப்புறம் ஸ்டிக்கர்லையும் வச்சிருக்கிறோம். இது தவிர களிமண்லையும் சில படையப்பா சிலை வச்சிருக்கிறோம், சிவாஜி சிலை வச்சிருக்கிறோம். எங்களுடைய பர்பஸ், கொலு வச்சதுக்கான பர்பஸ், தலைவர் நீண்ட ஆயுளோட குடும்பத்தோட நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக தான் அந்த கொலு வச்சு நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம்.